8000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளை தாக்கும் அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல் வெற்றிகரமாக பரிசோதித்த ரஷ்யா. அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கும் ரஷ்யாவின் பேரரசர் அலெக்சாண்டர் 3 என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்பட்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. ஒயிட் சீ கடலில் இருந்து அணு ஆயுதத்தை சுமந்து கொண்டு சீறி பாய்ந்த புலாவா ஏவுகணை பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஷ்யாவின் கிழக்கு கம்சக்தா பெனிசுலாவில் இருந்து இலக்கை துல்லியமாக தாக்கியது. இந்த சோதனை வெற்றி பெற்றதை தொடர்ந்து விரைவில் கடற்படையில் இந்த ஆயுதம் சேர்க்கப்படும் என கூறப்படுகிறது. இந்த வகை நீர்மூழ்கி கப்பலில் 16 ஏவுகணைகளை பொருத்தி ஏவ முடியும். ஒரு ஏவுகணையில் 6 அணு ஆயுதங்களை பொருத்த முடியும் என கூறப்படுகிறது. இதுபோன்று 3 நீர்மூழ்கி கப்பல்கள் ரஷ்யாவிடம் உள்ளன. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் உடனான ரஷ்யாவின் உறவு மோசமடைந்து வரும் நிலையில் ராட்சத அணு ஆயுத ஏவுகணையை வெற்றிகரமாக ஏவி பரிசோதித்துள்ளது ரஷ்யா.